சாதியை ஒழிக்க முடியுமா என்று கேள்வி கேட்டால் முடியாது என்றுதான் பதில் வரும். ஊழலை ஒழிக்க முடியுமா என்றால் ஒழிக்க முடியாது என்றுதான் சொல்ல தோன்றும்.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
மது மற்றும் போதைப் பொருள்களால் ஏற்படுகிற பாதிப்பிலிருந்து சிதைந்து வருகிற மனித வளத்தை பாதுகாக்க நாம் பரப்புரைகளை, விழிப்புணர்வு ஊட்டும் பரப்புரைகளை மேற்கொள்ள வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் பிறந்த நாளின் போது ஏதேனும் ஒரு கருப்பொருளை முன்வைத்து ஒரு செயல் திட்டத்தையும் வரையறுப்பதுண்டு. அதன் அடிப்படையில் நாம் இயங்குவதுண்டு. இந்த ஆண்டுக்கான செயல் திட்டமாக, கருப்பொருளாக ஏற்கனவே நான் அறிவித்திருக்கிறேன். அதுதான் இப்போது இங்கே கடைசி காணொளியாக ஒளிபரப்பப்பட்டது. மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு, இதுதான் இந்த தமிழர் எழுச்சி நாளுக்கான கருப்பொருள். இதனை முன்னிறுத்தி அக்டோபர் 2 காந்தியடிகளின் பிறந்த நாளில் கள்ளக்குறிச்சியில் மது ஒழிப்பு மற்றும் போதைப்பொருள், மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மகளிர் மாநாடு நடத்த இருக்கிறோம். இந்த மாநாட்டை ஒட்டி நான் மண்டல வாரியாக உங்களை எல்லாம் நேரிலே வந்து சந்தித்து உரையாற்றி இருக்கிறேன். ஊழலை ஒழிப்பதற்கான குரல் நாடெங்கிலும் ஒலிக்கிறது. சாதியை ஒழிப்பதற்கான குரல் புரட்சியாளர் அம்பேத்கரின் பெயரிலான இயக்கங்களிடமிருந்து ஒலித்து கொண்டிருக்கிறது. ஆனால் மது மற்றும் போதைப் பொருளை ஒழிக்க வேண்டும் என்ற குரல் இன்றைக்கு பெரிதாக இல்லை. மனித வாழ்வில் தவிர்க்க முடியாத ஒன்றாக அது மாறி போயிருக்கிறது. அதனால் மதுவுக்கு அடிமையானவர்களின் குடும்பம் மட்டும் பாதிக்கப்படவில்லை, போதைப் பொருள்களுக்கு அடிமையானவர்கள் மட்டும் பாதிக்கப்படவில்லை, அவர்களின் குடும்பங்கள் மட்டும் பாதிக்கப்படவில்லை, ஒட்டுமொத்த தேசத்தின் மனிதவள ஆற்றல் பாழாகிறது. Human resources. ஒரு இளைஞன் போதைக்கு அடிமையாகாமல் இருந்தால் அவன் ஆற்றல் வாய்ந்த ஒரு ஆசிரியராகவோ, எழுத்தாளராகவோ, வழக்கறிஞராகவோ, பொறியாளராகவோ, மருத்துவராகவோ, அல்லது நல்ல கலைஞராகவோ, படைப்பாளராகவோ, விஞ்ஞானியாகவோ, வழக்கறிஞராகவோ, நீதிபதியாகவோ வளர முடியும். ஆனால் அப்படி ஆக முடியாத அளவுக்கு ஒவ்வொரு கிராமத்திலும் நூற்றுக்கணக்கான இளைஞர்கள், இளம் பெண்களும் உட்பட இப்போது பதின்ம பருவத்திலேயே டீனேஜ் 13 to 19, 13 வயதிலிருந்து 19 வயது வரையிலான அந்த பருவத்தை பதின்ம பருவம் என்று நாம் தமிழிலே சொல்லுவோம். ஆங்கிலத்திலே டீனேஜ் என்று சொல்லுவார்கள். இந்த வயதிலேயே, இந்த பருவத்திலேயே பலர் மதுவுக்கு அறிமுகமாகிறார்கள். கஞ்சா, புகையிலை, அதாவது சிகரெட் போன்ற பீடி சிகரெட், அதுதான் புகையிலை, பான்பராக் பாக்குகள், புகையிலையுடன் கூடிய பாக்குகள், பாக்கு மெல்லுவது, ஹெராயின், கோக்கைன், பெத்தட்டின், இது போன்ற பல போதைப் பொருள்கள் இருக்கின்றன. மதுபானம் மட்டுமல்ல. இவையெல்லாம் இன்றைக்கு சரளமாக புழக்கத்தில் உள்ளன. பெரும்பாலும் ஏழை எளிய மக்கள் வசிக்கும் பகுதிகளில் வெளிப்படையாக வியாபாரம் செய்யப்படுகிறது. பிரவுன் சுகர் மிக சாதாரணமாக கிடைக்கிறது. இன்றைக்கும் கிராமப்புறங்களுக்கு போனால் 100 பேர் நம்மை சூழ்ந்து நிற்கிறார்கள் என்றால் குறைந்தது 20 பேராவது அதிலே போதைக்கு அடிமையானவர்கள் இருக்கிறார்கள். நிற்க முடியாமல் தடுமாறக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். கைகால் நடுக்கத்துடன் செயலிழந்து போனவர்கள் இருக்கிறார்கள். இனப்பெருக்க விருத்திக்கு பாதிப்பு ஏற்பட்டு அதனால் வாரிசில்லாமல் போகிற நிலையும் இன்றைக்கு சமூகத்திலே பெருகி இருக்கிறது. இது மது பழக்கத்திற்கு ஆளானவர்களின் குடும்பங்களை மட்டும் பாதிக்கவில்லை, ஒட்டுமொத்த தேசத்தின் மனிதவள ஆற்றலை சிதைக்கிறது.
தேசத்தின் மனித வளம் பாழாகிறது. எத்தனை சிந்தனையாளர்கள் இதனால் பாதிக்கப்படுகிறார்கள். எவ்வளவோ இளைஞர்கள் சிந்தனையாளர்களாக வளர வாய்ப்பு இருக்கிறது. புரட்சியாளர் அம்பேத்கர் போன்ற, பெரியார் போன்ற போராளிகள் வளருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அவர்களெல்லாம் இந்த போதை பழக்கத்திற்கு அடிமையாகி பாழாகி வருகிறார்கள். 40 வயதுக்குள் காலமாகி விடுகிறார்கள். இதையெல்லாம் ஒழிக்க முடியுமா? சாதியை ஒழிக்க முடியுமா என்று கேள்வி கேட்டால் முடியாது என்றுதான் பதில் வரும். ஆனால் 2000 ஆண்டுகளாக அந்த கருத்து தொடர்ந்து அடைகாக்கப்பட்டு வருகிறது. அந்த போராட்டமும் நீடித்து வருகிறது. ஊழலை ஒழிக்க முடியுமா என்றால் ஒழிக்க முடியாது என்றுதான் சொல்ல தோன்றும். உலகம் முழுவதும் இதுதான் இன்றைக்கு நிலை. ஆனாலும் அதற்கான போராட்டங்கள், அதற்கான களப்பணிகள் தொடர்ந்து கொண்டே இருப்பதை நாம் பார்க்கிறோம். அதுதான் தேவை. அதை போல மது மற்றும் போதைப் பொருள்களால் ஏற்படுகிற பாதிப்பிலிருந்து சிதைந்து வருகிற மனித வளத்தை பாதுகாக்க நாம் பரப்புரைகளை, விழிப்புணர்வு ஊட்டும் பரப்புரைகளை மேற்கொள்ள வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. இந்தியாவில் ஒரு சில மாநிலங்களை தவிர அனைத்து மாநிலங்களும் மதுபான வியாபாரத்தை செய்கிறது. ஆண்டுதோறும் அதன் லாபத்தை பெருக்குவதற்குரிய செயல் திட்டங்களை எல்லாம் வரையறுத்து தீவிரப்படுத்தி வருகிறார்கள். இதனால் யார் பாதிக்கப்படுகிறார்கள்? கள்ளக்குறிச்சியிலே நடந்த நச்சு சாராய பலிகளுக்கு பிறகு நடந்த சிறுத்தைகளின் ஆர்ப்பாட்டத்தில் நான் இந்த மாநாட்டை அறிவித்தேன். காந்தியடிகள் பிறந்த நாளில் இப்போது நடத்துவதென்று மறு அறிவிப்பு செய்யப்பட்டிருக்கிறது. பல்வேறு முரண்கள் காந்தியடிகளோடு இருந்தாலும் மதசார்பின்மை மற்றும் மது ஒழிப்பு ஆகியவற்றில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களோடு காந்தியடிகள் உடன்படுகிறார் என்பதை நாம் அறிவோம். எனவே காந்தியடிகளின் பிறந்த நாளையே நாம் தேர்வு செய்திருக்கிறோம். தோழர் நந்தலாலா அவர்கள் சொன்னதைப் போல ஏதோ என் மீது நீங்கள் வைத்திருக்கிற ஒரு எதிர்பார்ப்பு, என்னிடம் உங்களுக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு, அதுதான் உம்மையும் என்னையும் கட்டி போட்டு வைத்திருக்கிறது என்று நான் நம்புகிறேன். இந்த நம்பிக்கைக்கு என்றைக்கும் நான் பாத்திரமாக இருப்பேன், நன்றியுடையவனாகவும் இருப்பேன்.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.